150 பவுன் நகை போட்டு மகளுக்கு திருமணம் முடித்து வைத்த வீட்டில் உள்ள ஒரு பெண்மணி மகளிர் உரிமை தொகை 1000 வாங்குகிறார். ஊருக்குள் 30-40 வீடுகள் வாடகைக்கு கட்டிவிட்ட ஒருவர் பசுமை வீடு திட்டத்தில் மானியத்தில் வீடு வாங்கிக் கொள்கிறார். 2 மகன்கள் அமெரிக்காவில் சம்பாதிக்க இங்கிருக்கும் தாய் முதியோர் உதவித்தொகை 1000 பெற்றுக்கொள்கிறார். ஐடி கம்பெனியில் லட்சத்தில் சம்பளம் வாங்கும் ஒருவர் தன்னுடைய ரேஷன் கார்டு படி வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அத்தனை உதவிகளையும் பெற்றுக்கொள்கிறார். 5000 சதுர அடியில் நீச்சல் குளத்துடன் அரண்மனை போல வீடு கட்டிய ஒருவர் வீட்டு வரியாக 350 ரூபாய் கட்டுகிறார். வசதியான ஒருவர் தன்னுடைய ரேஷன் பொருளை பருப்பு பாமாயிலை வாங்கி ஏழைக்கு விற்று விடுகிறார். ஃபைனான்ஸ் சீட்டுகள் நடத்தி கோடியில் புரளும் ஒருவர் இன்கம் டாக்ஸா அப்படின்னா என்ன என்று கேட்கிறார். சென்சஸ் எடுக்க போனால் சலுகை கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாத வருமானம் 4000 5000 என்று கூசாமல் பொய் சொல்கிறது அத்தனை குடும்பமும். இதெல்லாம் நம்முடைய தெருவில், நம்முடைய கிராமத்தில் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள். இது மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்காரங்கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடும் மிஸ்டர் மகாஜனம். இந்த லட்சணத்தில் அரசியல்வாதி, அதிகாரி, ஆட்சி பீடத்தில் இருப்பவங்கெல்லாம் இப்படி இருந்தா நாடு எப்படி உருப்படும் என்று சகட்டு மேனிக்கு மற்றவர்களை குறை சொல்லும் நாம், மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிற யாரானாலும் சரி, அதே குற்றத்தை நம்முடைய தகுதிக்கு தகுந்தவாறு, நம்முடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு செய்துவிட்டு மற்றவர்களை குற்றவாளி என்று சுட்டி காட்டுவது சரிதானா? சுட்டு விரலை நீட்டும் முன் நம்மை நாமே பரிசோதித்து அறியலாமே. உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடுத்து போடாமல் உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுத்து போட வகை பார்ப்பது ஏன் என்கிறது வேதம். முறையாக வரி செலுத்தும் சலுகைக்காக பொய் பேசாத மக்கள், ஊழல் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்யும் அரசியல்வாதி, லஞ்சம் வாங்காது கடமையை செவ்வனை செய்யும் அரசு ஊழியன். நாடு உருப்படணும்னா இந்த மூவரும் வேணும். யார் முதலில் திருந்துவது? எப்படி திருத்துவது? சட்டத்தின் வழியாகவா, சர்வாதிகாரத்தின் வழியாகவா, கல்வியின் வழியாகவா? எதை கொண்டு எப்படி திருத்துவது என்று யோசிக்காமல் மாற்றம் என்பது நம்மிலிருந்து வரட்டும் நண்பர்களே. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இனி எல்லாம் சுகமே.